ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா என்னோடய புது மிஷினோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா மிஷின் கோயம்புத்தூர்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாள்லையே லாரியில் பார்சல் சர்வீஸில் வந்துருச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட்ஸ் மிஷின் தான் வாங்கியிருந்தேன். ஆனால் வந்து ஸ்டாண்டும் டேபிளும் மட்டும் புதுசு நான் கேட்டிருந்தேன். அதே மாதிரியே எனக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. மிஷின் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லாஸ்ட் வரைக்கும். மிஷின் என்னமோ எனக்கு வேணும் என்னான்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு தான் வாங்கினேன். ஆனால் என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு கிஃப்ட்டை பிரிக்கிற மாதிரி ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப சந்தோஷமாக பிரித்து ரெண்டு பேரும் கைக்குழி கால்குழி வந்துட்டு ஒரே சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. டேபிள் பார்த்திங்கன்னா அவங்களே வந்து சர்வோ மோட்டர்லாம் ஃபிக்ஸ் பண்ணி நீட்டாக கொடுத்துட்டாங்க. டேபிளில் வந்து எனக்கு வேலையே இல்லை. மேலே உள்ள பாக்ஸை பிரித்த உடனே வந்து டேபிள் ரெடி ஆயிடுச்சு. மிஷினை வந்து தூக்கி வைக்கக்குள்ளே தான் எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. செம்ம வெயிட்டு, என்னால் தூக்கவே முடியல. மிஷினுக்குரிய அக்சசரிஸ் எல்லாம் நீட்டாக பத்திரமா அவங்க பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கரெக்டாக நானே பார்த்து மாட்டிட்டேன். என்னோடய பழைய மிஷினும் பார்த்திங்கன்னா செகண்ட்ஸாக தான் நான் வாங்கியிருந்தேன். அதுலேயுமே வந்து நான் ஒரு 8 வருஷம் நான் தைச்சிட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிஷின் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசை. எப்படியோ வந்து நான் காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு எப்படியோ நான் வாங்கிட்டேன். இது மாதிரி மிஷின் நீங்களும் வாங்கணும்னு சொன்னால் அவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் கமெண்டில் கொடுக்குறேன். நீங்கள் பாருங்கள், பார்த்து அவங்களுக்கு கால் பண்ணிங்கன்னு சொன்னால் எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. மிஷின் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா தெரியவே தெரியாது. ஏன்னா புதுசு மாதிரி அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். ஸ்டிச்சிங்லாம் வந்து அவங்களே நான் கேட்ட மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஃபைனலாக இந்த மிஷின் இப்படி தான் இருந்துச்சு. இந்த மிஷினை செட் பண்ணி முடித்தோடனே என் மனசுக்குள்ளே அப்படியே ஒரு சந்தோஷம். மிஷின் வாங்கும்போதே பார்த்திங்கன்னா 1 லிட்டர் ஆயில் கொடுத்துருந்தாங்க. அதை ஊற்றி நான் மிஷின் ரன் பண்ணி பார்த்தேன், ஸ்டிச் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. மோட்ரும் நல்லா இருந்துச்சு. ஸ்பீட் கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. மெஷின் ரேட்டு பார்த்திங்கன்னா 14,000 ஆச்சு. லாரிக்கு ஒரு 400 ரூவா கேட்டாங்க. அக்சசரிஸ் நான் ஒரு 500 ரூவாய்க்கு வாங்கியிருந்தேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.